ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபே, நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை, இஸ்ரவேலே என்னை குறித்து மன சலித்து போனாய் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அருமையான சகோதர சகோதரிகளே, ஆமென். இந்த யாக்கோப்பின் வழியாக வந்த சந்ததியாய் வந்தவர்கள் இன்றைக்கு உலகமெல்லாம் ஆங்காங்கே சிதறி இருக்கிறார்கள். அமேன். பரவி இருக்கிறார்கள். அமேன். அருமையான சகோதர சகோதரிகளை, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறது. அமேன். அப்படி சாட்சி கொடுத்திருக்கிற நாம், அமேன், அவரை நோக்கி நாம் சரியான முறையில் கூப்பிடுகிறோமா? அமேன். அவரை குறித்து நாம் எப்படியாக சந்தோஷப்படுகிறோம், இல்லை மனம் சலித்து போய் கொண்டிருக்கிறோமா என்று சொல்லி இந்த நாளில் சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவருக்கென்று அமேன் துதியை நாம் செலுத்தும்போது, அமேன், இந்த ஜனத்தை அவருக்கென்று ஏற்படுத்தின அந்த சந்தோஷத்தை ஆண்டவர் நமக்கு தர ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார் என்று சொல்லி நம்பிக்கையோடு கூட இருப்போம். ஆமீன்.